8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருந்து நீங்க வாசிங்க.
அந்த நாட்களிலே திரளான ஜனங்கள் கூடி வந்திருக்கையில் அவர்கள் சாப்பிடுகிறதற்கு ஒன்றுமில்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து, ஜனங்களுக்காக பரிதபிக்கிறேன், இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றுமில்லாதிருக்கிறார்கள்.
ஒரே ஒரு நிமிஷம். அவரிடத்துல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படி அந்த இடத்துல திரளான ஜனங்கள் என்ன செஞ்சிருக்காங்களா, கூடி வந்திருக்காங்க. அவர்கள் சாப்பிடுகிறதற்கு அங்க என்ன இல்லையா, ஒன்றும் இல்லாத போது இயேசு தம்முடைய சீஷரை அழைத்து ஜனங்களுக்காக என்ன செய்கிறாரா, பரிதபிக்கிறார். அப்ப தேவனுடைய பிள்ளைகள் ஒன்றும் இல்லாது இருக்கும் போது நம்ம மட்டும்தான் பரிதபிக்கிறோம் நம்ம நினைக்கிறோம். இப்ப உங்க தேவையை குறிச்சு நீங்க பரிதபிக்கிறீங்களா இல்லையா? உங்களுடைய இயலாமையை நினைச்சு, உங்களுக்கு நன்மை குறைவுபடும் போது, உங்களுடைய சுகம் குறைவுபடும் போது, உங்களுடைய ஆசீர்வாதங்கள் குறைவுபடும் போது நீங்க பரிதபிக்கிறீங்களா இல்லையா? ஆனா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல தகப்பன். அவர் தகப்பன்கிற ஸ்தானத்துல இருந்து நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம குறைவுபடும் போது, ஒன்றும் இல்லாது இருக்கும் போது அவர் என்ன செய்கிறாரா, பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறார். கவனிங்க, பரிதபிக்கிறார், நமக்காக பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இவர்கள் இப்பொழுது என்னிடத்தில் தங்கியிருந்த இந்த 3 நாளாய் சாப்பிட ஒன்றும் இல்லாது இருக்கிறார்கள். அடுத்து
இவர்களில் சிலர் தூரத்திலிருந்து வந்தவர்களாகையால் நான் இவர்களை பட்டினியாய் வீட்டிற்கு அனுப்பிவிட்டால் வழியில் சோர்ந்து போவார்கள்.
அப்ப ஆண்டவர் நம்ம சோர்ந்து போயிருவோமேன்னு சொல்லி பரிதபிக்கிறார். ஒரு மனுஷன் யோசிக்கிறது போலதானே தெய்வம் யோசிக்கிறாரு. இப்ப என் பிள்ளைய நான் பட்டினியா அனுப்புவேனா? என் பிள்ளைய தனியா அனுப்புவேனா? என் பிள்ளைக்கு ஒண்ணு இல்லாத இருக்கும் போது நான் சந்தோஷமா இருப்பேனா? ஒரு தாயா இருந்து அவனுக்காக பரிதபிப்பேன், அவன் காரியத்தை செய்ய துடிப்பேன், அவனுக்கு நன்மை செய்ய ஓடுவேன். என்னை விட அவனுக்காக உசுறு கொடுத்த தெய்வம் இருக்கிறாரு பாத்தீங்களா? அவர் தெய்வத்துக்கு அடுத்தபடியா அவனுக்கு எனக்கு உங்களுக்கு ஒரு தகப்பனா இருக்கிறார் இல்லையா? அப்ப நம்ம குறைவு வரும்போதெல்லாம் எனக்காக என் தகப்பன் பரிதபிக்கிறார். நான் ஒன்றும் இல்லாத இருக்கும் போதெல்லாம் எனக்காக அவர் என்ன செய்கிறார், பரிதபிக்கிறார். நான் சோர்ந்து போகும் போதெல்லாம் அவர் கவலைப்படுறார், ஐயோ என் பிள்ளை என்ன செஞ்சிடக்கூடாது. எந்த தெய்வத்தை குறிச்சாவது இப்படி ஒரு சாட்சி சொல்ல முடியுமா?
இவர் தெய்வம் மாதிரியா நமக்கு தன்னுடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். தகப்பனை விட அதிகம்தான், மாம்சத்துக்குரிய தாயை விட தகப்பனை விட அதிகமாய் உங்களை நேசிக்கிற தெய்வம். நீங்க சோர்ந்து போனா கவலைப்படுகிற தெய்வம், உங்க வாழ்க்கையில குறைவுபட்டா கவலைப்படுகிற தெய்வம். நீங்க உங்களுக்கு குறைவுகள் ஆசீர்வாதம் குறைவுபடும் போதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்காக என்ன செய்யறார்? ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஜெபிக்காம இருக்கும் போதெல்லாம் பரிதபிக்கிறார். நம்ம சோர்ந்து போகும் போதெல்லாம் அவர் பரிதபிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இப்ப வரைக்கும் நமக்காக பரிந்து பேசி ஜெபிக்கிறாருன்னா யோசிச்சு பாருங்களே, இப்ப வரைக்கும் நமக்காக கிரயம் செலுத்தி கொண்டே இருக்கிறார். ஆமென். ஆவியானவர் நமக்காக என்ன செய்கிறார்? வாக்கு கடங்காத பெருமூச்சோடு வேண்டுதல் செய்து கொண்டு. ஒரு தாய் தகப்பன் முடிவு பரியந்தம் தம் பிள்ளைகளுக்காக நிப்பேன்னு நிப்பாங்க. அதை விட அதிகமாக அன்புள்ள தெய்வம். நல்லா கவனிங்க, உங்களை பெற்றெடுத்த தாயை விட தகப்பனை விட தேவன் தான் உங்களை முடிவு பரியந்தமும் உங்க வாழ்க்கையில என்ன செய்ய முடியும்? பின்தொடர முடியும். எந்த இடத்துல நீங்க இருந்தாலும் உங்களுக்கு உதவி செய்ய அவர் தான் வர முடியும். நீங்க வெளியில படிக்க போறீங்க, வேலைக்கு போறீங்க, போற இடமெல்லாம் உங்க அம்மா அப்பா வர முடியுமா? அந்த உலகத்திலேயே உங்களை அதிகமா நேசிக்கக்கூடியது உங்க அம்மா அப்பா தான். ஆனா அந்த அம்மா அப்பாவை விட அதிகமா நேசிக்கக்கூடிய வல்லமை உள்ள தெய்வம் உங்களுக்கு இருக்கிறார். ஆமென். அடுத்து வாசிங்க பார்க்கலாம்.
அதற்கு அவர், உங்களிடத்தில் எத்தனை அப்பங்கள் உண்டு என்று கேட்டார். அவர்கள் 7 அப்பங்கள் உண்டு என்றார்கள். அப்பொழுது அவர் ஜனங்களை தரையிலே பந்தியிருக்க கட்டளையிட்டு அந்த 7 அப்பங்களையும் எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி பிட்டு அவர்களுக்கு பரிமாறும்படி சீஷர்களிடத்தில் கொடுத்தார்.
அல்லேலூயா. உங்கள் ஆண்டவர் மேல நீங்க நம்பிக்கையா இருந்தீங்கன்னா, ஆண்டவர் மேல நீங்க விசுவாசமா இருந்தீங்கன்னா, உங்களுக்காக அவர் பரிதபிக்கிற தேவனாய், உங்க குறைவை நிறைவாக்குகிற தெய்வமாய், உங்க மேல அதிக அக்கறை உள்ளவராய் இருக்கிறார். உங்க மேல உங்களுக்கு இருக்கிற அக்கறையை விட யாருக்கு அதிக அக்கறை இருக்கு? ஆண்டவருக்கு இருக்கு, உங்களை படைச்சவருக்கு இருக்கு. என் பிள்ளைங்க 3 நாளா என்னிடத்துல தங்கி இருக்கிறாங்க, அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு இங்க ஒன்றுமே இல்ல, அவங்க வெகு தூரத்துல இருந்தெல்லாம் வந்திருக்கிறாங்க, அவங்க நடந்து போகும்போது அவங்க சோர்ந்து போயிருவாங்க, கவலைப்படுறாரு. நல்லா கவனிங்க, உங்களை குறிச்சு உங்க நண்பர்கள் கவலைப்படுறாங்களா? அதிக முக்கியத்துவம் கொடுக்குறீங்கல்ல நண்பர்களுக்கு, அவங்க இந்த காரியத்தை குறிச்சு எல்லாம் அவங்க கவலைப்படுவாங்களா? அதிக முக்கியத்துவம் கொடுப்போம் கணவனுக்கு, மனைவிக்கு, உறவுகளுக்கு, உற்றாருக்கு, உறவினர்களுக்கு. அவங்க நம்மளை குறிச்சு கவலைப்படுவாங்களா? ஒண்ணு இல்லையே, குறைவா இருக்காங்களே, அவங்களுக்கு சுகம் இல்லையே, அவங்களுக்கு பலன் இல்லையே, பணம் இல்லையே பரிதபிக்கிறதை விட உங்களை தாயின் கருவறையில் முன்குறிச்ச தேவன், ஒவ்வொரு நிமிடமும் தூங்காமல் உறங்காமல் உங்களை பாதுகாக்கிற தேவன், கண்ணோக்கி பார்க்கிற தேவன், உங்களுக்கு எது இல்லையோ அதை குறித்து அவர் என்ன செய்கிறார்? பரிதபிக்கிறார். அதை கொடுக்கும்படி விரும்புகிறார். ஆமென்.
நம்மளுடைய அப்பாவை நம்ம புரிஞ்சுக்கிறணுங்க. நம்மளுடைய தகப்பனை நம்ம புரிஞ்சுக்கிறணும். அவரை புரிஞ்சுக்கிறாம நம்ம பேசிடுறோம். அவரை அறிஞ்சுக்கிறாம சில நேரம் அவரை வேதனைப்படுத்தும்படி என்ன செஞ்சிடறோம், பேசிடுறோம். சீஷர்கள் இடத்துல கூப்பிடுறாரு, இவங்களுக்கு ஏதாவது செய்யணும், சோர்ந்து போயிடக்கூடாது, பசியோட அனுப்ப முடியாது, உங்கள்ட்ட எத்தனை என்ன இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு கேக்குறாரு. இப்ப சீஷர்கள் சொல்றாங்க, எத்தனை அப்பம் இருக்கா? 7 அப்பங்களும் சில சிறு மீன்களும் இருக்கு, கொண்டு வா, இருக்கிறத கொண்டு வா, எல்லாரையும் உட்கார வை, நான் அதை ஆசீர்வதிச்சு தருவேன், இதை நீ எல்லாருக்கும் என்ன செய்ய கொடு. அதே போல சீஷர்களிடத்துல இருந்த இந்த 7 அப்பத்தையும் சில சிறு மீன்களையும் உங்களுடைய தகப்பன் என்னுடைய தகப்பன் ஆசீர்வதித்து அந்த மக்கள் மீது அன்பு கூர்ந்த தெய்வம் எப்படியெல்லாம் யோசிக்கிறாருன்னு பாருங்க. நம்ம நினைக்கிறோம் என் பிள்ளைய குறிச்சு நான் மட்டும்தான் யோசிக்கிறேன். உங்க பிள்ளைகளை குறிச்சு தேவன் அதிக அக்கறை உள்ளவராக இருக்கிறார். உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து தேவன் அதிகமாய் பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். ஆமென். அந்த இருந்ததை கர்த்தர் அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுக்கும்படியாக ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது பரிதபிக்கிறார், அடுத்து ஆசீர்வதிக்கிறார். இருக்கிறத ஆசீர்வதித்து கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். உங்க வாழ்க்கையில எது இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இருக்கிறத ஆசீர்வதிப்பார்னு விசுவாசிங்க. இருக்கிறத ஆசீர்வதிப்பார்னு விசுவாசிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அங்க இருந்த 7 அப்பத்தையும் அந்த சில சிறு மீன்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிச்சு எல்லாரையும் உட்கார வைத்து அவங்களை திருப்தியாய் கொடுத்துட்டு மீத எத்தனை கூட நிறைய எடுத்தாங்களாம்? 7 கூட நிறைய எடுத்தாங்களாம். 7 அப்பத்தையும் சில சிறு மீன்களையும் நம்மளுடைய அப்பா ஆசீர்வதித்து அத்தனை ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு அவர் போதுங்கிற அளவுக்கு அவங்களுக்கு போஷித்துட்டு மீத 7 கூட நிறைய என்ன செய்தாராம்? மீதம் எடுக்க வைத்தார். ஒண்ணு மட்டும் நல்லா விசுவாசிக்கணும், ஒன்றுமே இல்லைனாலும் ஒன்றை உருவாக்க நான் ஆராதிக்கிற என் தகப்பனால கூடும். குறைவாகவே இருந்தாலும் அந்த குறைவை நிறைவாக்க என் தேவனால் கூடும், என் தகப்பனால் கூடும். அல்லேலூயா. ஆனா ஒண்ணு, அந்த 7 அப்பமும் அந்த சில சிறு மீன்களும் யாரு கையில ஒப்பு கொடுக்கணும் தெரியுமா? அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கணும். உங்க வாழ்க்கையில கொஞ்சோண்டு இருக்குன்னு சொல்றீங்கல்ல, அத அவர் கரத்துல ஒப்பு கொடுங்க.
அவர் கையில ஒப்பு கொடுங்க. அப்பா, என்னை நேசிக்க, உங்களை போல நேசிக்க இந்த உலகத்துல யாரும் இல்ல. எனக்காக பரிதவிக்க உங்களை போல ஒரு தெய்வம் இந்த உலகத்துல இல்ல. என்னை ஆசீர்வதிக்க உங்களை போல யாருமே இங்க இல்லப்பா. நான் உங்களை மட்டும்தான் நம்பி இருக்கிறேன். என் நம்பிக்கையே நீங்க தான். உங்களிடத்துலதான் எல்லாமே இருக்கு. என் எதிர்காலமே நீங்க தான். என்னுடைய வாழ்க்கையே நீங்க தான்ப்பா. ஆனா குறைவா இருக்குல்ல, இந்த குறைவை பார்த்து நான் கவலைப்பட மாட்டேன். இந்தாங்க ஆண்டவர், இதை உங்க கையில ஒப்பு கொடுக்கிறேன். என் கையில இருக்கிற வரைக்கும் தான் அது குறைவுபட்டது. அந்த குறைவை கூட அவர் கையில கொடுத்துட்டோம்னா அவர் மீதம் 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 எடுக்கிற அளவுக்கு என்ன செய்வாராம்? அந்த விதவை வீட்டுக்கு எலியா போகும்போது அந்த விதவை சொல்லுறா, கொஞ்சோண்டு மாவும் கொஞ்சோண்டு எண்ணெயும் தான் இருக்கு, அதை நாங்க அப்பம் செய்து சாப்பிட்டுட்டு நாங்க என்ன செய்ய போறோம்? சாக போறோம். இப்ப அந்த எலியா சொல்றாரு, அதுல முதலாவது ஒரு சின்ன அப்பம் எனக்கு என்ன செய்ய கொண்டு வா, கொண்டு வா. முதல்ல நீ எனக்கு கொடு, உனக்கு இருக்கிறது கொஞ்சம் தான், அந்த கொஞ்சத்தை முதல்ல எனக்கு கொடு. அதே போல அவ அந்த குறைவுலையும் கொஞ்சம் மாவெடுத்து ஒரு அப்பம் செஞ்சு அந்த தீர்க்கதரிசியாகி அந்த ஊழியக்காரரிடத்துல கொண்டாந்து கொடுக்கும் போது அங்கே குறைவு என்ன செய்யப்பட்டது? நிறைவாக்கப்பட்டது. கொடுக்க வேண்டியவரிடத்துல நீங்க கொடுக்கணும். கொடுக்க வேண்டிய இடத்துல நம்ம கொடுத்தோம்னா கிடைக்க வேண்டியது நமக்கு என்ன செய்யும்? கிடைக்கும். நிம்மதி இல்லையே, நிம்மதியை தேடி மனுஷரிடத்துலதான் அலையிறோம். சமாதானம் இல்லையே, சமாதானத்தை தேடி மனுஷரிடத்துலதான் அலையிறோம். சுகம் இல்லையே, சுகத்தை தேடி மருத்துவர்களிடத்துலதான் அலையிறோம். நம்ம குறைவை யாரு கையில கொடுக்கிறோங்க? நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த குறைவா இருக்கட்டும், அந்த குறைவை திருப்தியாக்க, அந்த குறைவை நிறைவாக்க நம்ம யாரைத்தான் தேடுறோம்? நாசிய சுவாசம் உள்ள மனுஷரை தான் தேடுறோம். ஆனா ஆண்டவர் விரும்புகிற காரியம் என்னன்னா, உனக்கு எது இல்லையோ, எது குறைவுபட்டு இருக்கிறதோ அதை என்கிட்ட கொடு. என் மேல நம்பிக்கை வை, என் மேல விசுவாசமா இரு, நான் அதை நிறைவாக்குவேன் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில எது குறைவுபட்டதோ அது தேவனிடத்துல நீங்க கொடுத்து பாருங்க, அவர் மீதம் எடுக்க வைப்பார். கடந்த வாரம் மார்க்கு.